உழைப்புக்கு ஏத்த மாதிரி தான் ஊதியம் கிடைக்கும். அதே மாதிரி நம்ம திறமைக்கு ஏத்த மாதிரி தான் நம்மளுக்கு வாய்ப்பும் நம்மளை தேடி வரும். முத்துவுக்கும் அதே மாதிரி தான். சுருதி விளையாட்டுத்தனமா செஞ்ச ஒரு காரியத்தால முத்துவை தேடி ஒரு நல்ல வேலை வாய்ப்பு வருது. அவங்க ரெண்டு பேரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்க எல்லாரும் மறக்காம இந்த ஸ்டோரிக்கு ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்க. இங்க சுருதி பாத்தீங்கன்னா ரெஸ்டாரண்ட்ல ரொம்ப போர் அடிக்குது அப்படின்னு ரீல் பார்த்துக்கிட்டு இருக்கும்போது அங்க ஜாலியா காமெடியான ரீல்ஸ் எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்துல இங்க மீத்து வந்து சுருதியை டென்ஷன் படுத்திடுறாங்க. அதனால மீ சுருதி பாத்தீங்கன்னா வேகமா வீட்டுக்கும் வந்து ரொம்ப கோவத்துல உட்காந்துருக்கும் போது மீனா பாத்தீங்கன்னா வந்து என்ன சுருதி இப்பதான் ரெஸ்டாரண்ட் போன அதுங்குள்ள வந்துட்ட அப்படின்னு சொல்லவும், அது ஒன்றும் இல்லை மீனா, இங்க எனக்கு பண்ற பிரச்சனை எல்லாம் பெரிய பிரச்சனை, இந்த மீத்துவை பார்த்தாலே பிடிக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா சரி உன்னைய நான் ரிலாக்ஸ் பண்றேன் அப்படின்னு உனக்கு என்ன பிடிக்கும் சொல்லு அப்படின்னு சொல்லும்போது எனக்கு டான்ஸே வராது சுருதி அப்படின்னு சொல்றாங்க. நான் ஆட போற டான்ஸை பார்த்து நீ வயிறு குலுங்க சிரிக்க போற அப்படின்னு இங்க மீனா ஆடுறாங்க. அதை சுருதி வீடியோ எடுக்கிறாங்க. அதுக்கப்புறமா சுருதியோட ஐடியானால சுருதி மீனாவுக்கே தெரியாம ஒண்ணு பண்ணிடுறாங்க. முத்துவும் லோன் கட்டல, அவனுக்கு அந்த ஹெல்ப் பண்ணிட்டுமே நம்ம லோன் கட்டலையேன்னு டென்ஷன்ல வீட்டுக்கு வரும்போது வந்ததும் ஏ மீனா காஃபி கொண்டு வா அப்படின்னு சொல்றாங்க. மீனாவும் முத்து கோவத்துல இருக்காரு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு வர்றேங்க அப்படின்னு பொறுமையா போறாங்க. என்னங்க ஆச்சு, ஏங்க இவ்வளோ டென்ஷனா இருக்கீங்க அப்படின்னதும், என்னை மறுபடியும் டென்ஷன் பண்ணாத, நான் அவ்வளோ கோவத்துல இருக்கேன், கொஞ்சம் அமைதியா இரு அப்படின்னு சொல்றாங்க. சரி இப்போதுக்கு கேட்டா திட்டுவாங்க அப்படின்னு அமைதியா இருக்காங்க. உடனே அண்ணாமலையும் என்னடா ஏன்டா இவ்வளவு கோவத்தை கொண்டு வந்து பொண்டாட்டி மேல காட்டுற, வேலை விஷயம் வீட்டுக்கு வெளியே போனதும் அதோட முடிச்சுக்கணும், வீட்டுக்குள்ள வரனா புதுசா ரெஃப்ரெஷ் ஆகி தான் வரணும், மறுபடியும் அந்த பிரச்சனையை தலையில தூக்கி வச்சுக்கிட்டு வரக்கூடாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும் போதேன்ட்டு இங்க முத்துவை பத்தின நியூஸ் வந்து டிவியில காட்டுறாங்க. அதை குடும்பமா சேர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. முத்து வீட்டுல காமெடியா பண்ணது, மத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ணது, அப்படி இப்படின்னு யார் யாருக்கு எந்தெந்த உதவி செஞ்சிருக்காரோ அது எல்லாத்தையுமே போய் பேட்டி எடுத்திருக்காங்க. இதெல்லாம் எப்படி பேட்டி எடுத்தாங்க, முத்துவை இவ்வளோ பெருமையா பேசிக்கிட்டு இருக்காங்களே அப்படின்னு அண்ணாமலை வந்து முத்துவை கேட்கிறாரு. என்னடா இதெல்லாம் உன் வேலை தானா, நம்ம செய்யற நல்லது ஒருத்தருக்கு கூட தெரியக்கூடாதுன்னு நான் சொல்லுவேன், ஆனா நீ படம் பிடிச்சு ஊரெல்லாம் காட்டியிருக்கியா அப்படிங்கிறாங்க. அப்பா சத்தியமா எனக்கு தெரியாது, எனக்கு தான் செல்லை பத்தி ஒண்ணுமே தெரியாதே, அப்படி இருக்கும்போது நான் ஏன்பா இப்படி பண்ணிட போறேன் அப்படிங்கிறாங்க. டேய் எனக்கு தெரியும்டா, எல்லாரும் நம்மளுக்கு செல்வாக்கு வரணும் அப்படின்னா கண்டதை செஞ்சுதானே தீர்றாங்க அப்படின்னு சொல்லி கோவத்துல பேசுறாரு. அதுக்கு உடனே முத்து இருந்துகிட்டு இல்லப்பா நான் சத்தியமா பண்ணலன்னு சொல்லிக்கிட்டு இருக்கும் போது சுருதி வந்து பார்த்து சிரிக்கிறாங்க. சிரிச்சதுமேன்ட்டு என்ன சுருதி அப்படின்னு கேட்டதும், ஏங்க இது எல்லாமே நான் தான் எடிட் பண்ணேன், நீங்க பண்ண நல்ல விஷயத்த எல்லாத்தையுமே எடுத்து இங்க அப்லோடு போட்டு விட்டேன் ஃபேஸ்புக்ல, அதை பார்த்துட்டு நிறைய பேர் என்கிட்ட கமெண்ட் பண்ணாங்க, நான் தான் இந்த இடத்துல இவங்களுக்கு ஹெல்ப் பண்ணாங்க அப்படின்னு ஒவ்வொரு இடத்தையும் சொன்னேன். அவங்களும் போய் அவங்கள பேட்டி எடுத்து உங்களை பிரபலமாக்கிட்டாங்க. நீங்க உண்மையாலுமே உங்களை மாதிரி ஒரு போலீஸ் ஆபீசர் இருந்தா இந்த நாடு செம்மையா முன்னேறிடுங்க அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு உடனேன்ட்டு இதெல்லாம் கேட்க நல்லா தான் இருக்கு சுருதி, இதெல்லாம் வாழ்க்கைக்கு ஒத்து வராது அப்படின்னு சொல்லும்போது, என்ன நானே படிக்கல, எனக்கு போய் இந்த வேலையெல்லாம் கிடைக்க போகுதா அப்படின்னு முத்துவும் பேசிக்கிட்டு இருக்காரு. அந்த நேரத்துல முத்துவுக்கு ஒரு ஃபோன் கால் வருது. அந்த போனை அட்டன் பண்ணி பேசினா, சார் உங்க வீடு எங்க இருக்குன்னு சொன்னீங்கன்னா உங்களை தேடி உங்களுக்கான ஒரு வேலை வாய்ப்பு உங்களை தேடி வருது அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறமா முத்துவும் அதே அட்ரஸை கொடுத்துட்டு வந்தவங்களையும் வரவேற்றுட்டு இருக்காங்க. வந்தவங்க கொண்டு வந்து திடீர்னு முத்துவுக்கு ஒரு சர்டிபிகேட்டை கொடுக்குறாங்க. சார் உங்களுக்கு போலீஸ்ல ஒரு வேலை போட்டு கொடுக்கணும்னு மேலிடத்துல இருந்து ஆர்டர் வந்திருக்கு. நீங்க பண்ண நல்ல விஷயத்த மக்கள் வந்து எங்க பார்த்தாலும் முத்து முத்து முத்துன்னு உங்களை பத்தியே பேசுறாங்க. அப்படி இருக்கும்போது உங்களுக்கான நேரம் உங்களை தேடி வந்திருக்கு. உங்களுக்கு இந்த வேலையை நாங்க கொடுக்கறதுல ரொம்ப பெருமைப்படுறோம் அப்படின்னு சொல்றாங்க. நாங்கெல்லாம் போலீஸ் யூனிஃபார்ம் போட்டு எங்களோட வேலையை பார்க்குறோம். ஆனா நீங்க யூனிஃபார்மே போடாம எல்லா மக்களுக்கும் தேடி தேடி உதவி பண்றீங்க. உங்க கண்ணு முன்னாடி ஒரு தப்பு நடந்துச்சு அதனா அதை தட்டி கேட்காம நீங்க அந்த இடத்தை விட்டு நகர்றது இல்லைன்னு மக்கள் பேட்டி கொடுத்ததுல உங்க மேல மக்களுக்கு அவ்வளோ ஒரு பிரியம் இருக்கு. அப்ப உங்களை மாதிரி ஆளுங்களை போலீஸ் ஆக்கி அழகு பார்க்கறது தான் இந்த கவர்மெண்டோட வேலை அப்படிங்கிற பேசுறாரு. சார் நீங்க ரொம்ப அழகா தான் பேசுறீங்க, ஆனா எனக்கு சுத்தமாவே படிப்பறிவு இல்லை. படிப்பறிவு இல்லாதவன் எப்படி போலீஸ் ஆக முடியும் அப்படிங்கிறாங்க. சார் படிப்புக்கும் திறமைக்கும் அதிகமான இதே கிடையாது. படிக்கிறது இப்ப கூட கத்துக்கலாம். நீங்க தேவையில்லாம ஏதாச்சும் ஒரு ஆப்பை டவுன்லோட் பண்ணி அந்த ஆப் மூலியமா கொஞ்சம் கொஞ்சமா நீங்க படிப்பை கத்துக்கலாம், இங்கிலீஷ் பேத்த கத்துக்கலாம். ஆனா நல்லா படிக்க தெரிஞ்சவங்களுக்கு திறமை வந்து பயப்படுவாங்க, திறமை இருக்காது. திறமை உள்ளவங்க படிப்பை பார்த்தா பயப்படுவாங்க. அந்த மாதிரி தான் ரெண்டும் உள்ளவன் பெரிய சூனியவாதியா தான் இருப்பான். அப்படி இருக்கவங்க உங்களுக்கு படிப்பு கத்துக் கொடுக்கறது ரொம்ப ஈஸிங்க சார். அதனால நீங்க இந்த வேலையை ஏத்துக்கணும் அப்படின்னு போலீஸ் ஆபீசரே நேர்ல வந்து முத்துக்கு அந்த வேலையை போட்டு கொடுக்கறாங்க. அதுக்கப்புறம் வீட்டுல இருக்க எல்லாருக்குமே அவ்வளோ ஒரு சந்தோஷம். ஆனா விஜயாவுக்கு ஷாக் அடிக்குது. அடப்பாவி, நம்ம பையன் மனோஜ் நல்லா படிக்கிறவன், எத்தனை டிகிரி வாங்கியிருக்கான், அவனுக்கு இந்த வாய்ப்பு கிடைக்காம படிக்காத முட்டாள் இந்த முத்துவுக்கெல்லாம் இந்த மாதிரி வாய்ப்பு கிடைச்சிருக்குது. என் வயிறே எரியுது, என் ஈரக்குலையே எரியுது அப்படின்னு அப்படியே பாவத்தையும் அப்படியே வன்மத்தையும் தீன்றாங்க முத்து மேல. இதை பார்த்ததுமேன்ட்டு அண்ணாமலை, என்ன விஜயா வயிறு எரியுதா? ஆனா உலகத்திலேயே ஒன்ன மாதிரி ஒரு தாயை பார்க்கவே முடியாது. பெத்த புள்ளைக்கு நல்ல வாய்ப்பு தேடி வருதுன்னா அதை பார்த்து சந்தோஷப்படுறவ தான் உண்மையான தாயி. ஆனா அச்சோ இவனுக்கு போய் அந்த வாய்ப்பு வந்துடுச்சேன்னு ஒன்ன மாதிரி பொறாமப்படுற ஆளு இந்த உலகத்திலேயே பார்க்க முடியாது விஜயா அப்படிங்கிறாங்க. ஏங்க இப்ப நான் பொறாமப்பட்டதை நீங்க பாத்தீங்களா? என்ன படிச்ச மனோஜுக்கு இந்த வேலை வராம படிக்காத முத்துவுக்கு வந்திருக்கேன்னு பாக்குறேன். முத்துவெல்லாம் ஒரு ஆளாங்க, அவனுக்கு போய் இந்த கவர்மெண்ட்டுக்கு சுத்தமா மூளையே கிடையாது, இவனுக்கு போய் இப்படிப்பட்ட வேலையை போட்டு கொடுத்துருக்காங்க. இவனுக்கெல்லாம் என்ன தெரியும்? ஒன்றங்கட்டவனுக்கு கையில கண்ணு இல்லாதவனுக்கு அழகான பொண்டாட்டியை கொடுத்த மாதிரி, குரங்கு கையில பூமாலையை கொடுத்த மாதிரி இவன் கையில இந்த வேலையை கொடுத்துருக்காங்க. இவங்கெல்லாம் இன்னும் ஒரு மாசத்துல இவன் பண்ற அட்டகாசம் தாங்க முடியாம அவ்வளவுதான். இவன் சலங்கைய கட்டி விடாமையே அந்த ஆட்டம் போடுவான். இன்னும் சலங்கைய வேற கட்டி விட்டு பாட்டை வேற போட்டு விட்டுட்டாங்க. ஆடுற ஆட்டம் ஸ்டேஜே உடஞ்சுக்கும், அந்த அளவுக்கு பண்ணுவான். இவனாவது நல்ல முறையில வர்றதாவது அப்படின்னு அண்ணாமலைகிட்ட விஜயா பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டதுமேன்ட்டு மீனா, இங்க பாருங்க என் புருஷன் ஒரு நல்ல நிலைமைக்கு வருவாருன்னு எனக்கு தெரியும். திறமை இல்ல, அவருக்கு திறமை இருக்கு. திறமை இல்லாதவங்களுக்கு தான் வாய்ப்பு தேடி வராது. ஆனா திறமை உள்ளவங்களுக்கு வாய்ப்பு கண்டிப்பா ஏதாச்சும் ஒரு ரூபத்துல தேடி வரும். நீங்க ஒன்னும் கவலைப்படாதீங்க. என் புருஷன் எப்படி போனா உங்களுக்கு என்ன வந்துச்சு? இவ்வளவு நாளா உங்க ரெண்டாவது பிள்ளை தானே தலையில தூக்கி வச்சுக்கிட்டு ஆடுவீங்க, அதான் மொத புள்ள மனோஜ தானே தூக்கி வச்சுக்கிட்டு ஆடுவீங்க. இதுல என் புருஷன் மேல வேலைக்கு என் புருஷனுக்கு நல்லது செய்யாட்டி கூட நீங்க கெட்டது எதுவும் செய்யாம இருந்தா அவரோட லைஃப்ல நடக்கிற நல்ல விஷயம் தானா நடக்கும். உங்களை கையெடுத்து கும்பிடுறேன், என் புருஷனை கண்ணு வைக்கிறத முதல்ல நிப்பாட்டுங்க அப்படிங்கிறாங்க. இங்க பாருடி, உனக்கு ரொம்ப துளிர் விட்டு போச்சு, நான் சொல்றது அப்படிதான் இருக்கும். இதுக்கு மேலையும் உன்கிட்ட என்னத்தை பேசுறது, நீ எல்லாம் ஒரு ஆளுன்னு உங்ககிட்ட எல்லாம் பேச வேண்டிய கிடக்குது அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறமா உங்ககிட்ட போய் சொன்னீங்க பாருங்க, என்ன சொல்லணும், என்ன செருப்பை கலட்டி நானே அடிச்சுக்கிட்டாலும் அது தீராது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அங்க அமைதியா இருக்காங்க. இங்க முத்துவுக்கு தன்னை தேடி வந்த வேலை நிஜமாலுமே உண்மைதானா அப்படிங்கிற மாதிரி மயக்கமே போடுற அளவுக்கு இருக்குது. நம்மளை தேடி இப்படியெல்லாம் வாய்ப்பு வராதே சுருதி, நீ பண்ண ஒரு சின்ன வேலையால ஒரே ஒரு ஃபோன் காலால என்னோட மொத்த லைஃபும் டோட்டலா சக்சஸ்ஃபுல் ஆயிடுச்சு. சுருதி செஞ்ச ஒரு நல்ல விஷயம்தான் அப்படின்னு சொல்லும்போது அங்க விஜயா போய் பாத்தீங்கன்னா சுருதி கிட்ட கேக்குறாங்க, இங்க பாரு மாருதி, உனக்கு எதுக்கு இந்த ஆகாத வேலை? நான் அப்பயே சொல்லியிருக்கேன், மனோஜோடையும் ரோஹிணியோடையும் சேரு, படிச்சவங்களோட படிச்சவங்க சேர்ந்தாதான் வாழ்க்கையில உயர முடியும்னு. நீ என்னடானா படிச்ச பொண்ணு, உனக்கு நான் சொல்லி தரணுங்கிற அவசியமே இல்லை. போயும் போயும் அவங்களோட சேர்ந்துகிட்டு அலையிற, அவங்க எல்லாம் ஒரு ஆளாமா, அவனோட போய் சேர்ந்து உன்னோட லைஃபை வேஸ்ட் பண்ணிக்காத. உன் லைஃப் என்னைக்குமே பக்காவா இருக்கணும்னு நான் ஆசைப்படுறேன். அத்தையா நான் ஆசைப்படுறது நல்லதுதான், நான் ஆசைப்படுறது என்னைக்குமே நல்லபடியா நிலைக்கும். நீ கண்டதை போட்டு மனசுல குழப்பிக்கிட்டு இருக்காத, எல்லாமே ஒரு நாள் சிறப்பா சீரும் சிறப்புமா இருக்கும்னு எதுக்கு சொல்றாங்க பெரியவங்க, எல்லாம் நல்லதே நடக்கும், நீ கண்டதை போட்டு மனசுல குழப்பிக்கிட்டு இருக்காத அப்படின்னு சொல்றாங்க. இதை எல்லாத்தையுமே கேட்டுட்டு சரின்னு சொல்லிட்டு அமைதியா இருக்கும்போது இங்க பாத்தீங்கன்னா முத்து சொல்றாரு, எல்லாத்துக்கும் ஒரு முடிவு காலம்னு வரும். அதே மாதிரி எனக்கு திடீர் திடீர்னு வாழ்க்கையில் ஒரு நல்லது அதிர்ஷ்டம் அடிக்கும்னு சொல்லுவாங்க. ஆனால் இப்படிப்பட்ட அதிர்ஷ்டம் என் வாழ்க்கையில் அடிக்கும்னு நான் கனவுல கூட நினச்சி பார்க்கல அப்படின்னு சொல்லிக்கிட்டு இங்கே மீனா கிட்ட அழுகிறாங்க. மீனா, நிஜமாலுமே என்னை தேடி வந்த வாய்ப்பு தானா இது? இந்த வாய்ப்பை நினைக்கும் போது எனக்கே பயமா இருக்கு. என்னடா நம்மளை தேடி இவ்வளோ பெரிய பொறுப்பு கொடுத்துருக்காங்க, இந்த பொறுப்பை நம்ம சரியான முறையில செய்வோமா இல்லை பாதியிலேயே விட்டுருவோமா, அது ரொம்ப அசிங்கமா போயிருமே கடவுளேன்னு இந்த பொறுப்புல நம்ம கடைசி வரைக்கும் நல்ல பேர் எடுக்கணும் அப்படின்னு முத்து ஒவ்வொரு நிமிஷமும் வயிற்றுல நெருப்பை கட்டிக்கிட்டு அலையிற மாதிரி இருக்காரு. உங்க மீனா அவங்க வீட்டுல இருந்து போன் மேல போனு, என்னம்மா மாப்பிள்ளைக்கு இவ்வளோ பெரிய வேலை கிடைக்கும்னு யாருமே எதிர்பார்க்கல, அப்படிப்பட்ட வேலை கிடைச்சிருக்குது, மாப்பிள்ளை கொடுத்து வச்ச ஒரு இவருக்கு இப்படி எல்லாம் வேலை கிடைக்கும்னு நான் நினைச்ச கூட பார்க்கல அப்படின்னு சொல்றாங்க. உடனே அங்க சத்யா இருந்துக்கிட்டு, அம்மா உங்க மாமா எப்பயுமேன்ட்டு ரொம்ப நல்லவர், அதான் நல்லவங்க மனசு நோகாம நல்லதே நடக்குமா, நீ ஒன்றும் கவலைப்படாதம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. இதை எல்லாத்தையுமே கேட்டுட்டு, டேய் உங்கள் மாமனை நான் என்றைக்குமே குறைச்சி மதிப்பு போட்டதே கிடையாது, அவர் மாதிரி ஒரு தங்கமான மருமகன் அமைய நான் தான் கொடுத்து வச்சிருக்கணும். என் பொண்ணுங்க என் பொண்ணுங்க ரெண்டு பேத்தையுமேனு தங்கத்தட்டில் போட்டு தாங்குறாருடா. என் மருமகன் மாதிரி ஒரு ஆள் இந்த ஜென்மத்தில் இனிமே எப்பயுமே கிடைக்க மாட்டாங்க, அப்படி ஒரு ஆள் என் மருமகன்தான் அப்படின்னு முத்துவையே தலையில் தூக்கி வச்சுக்கிட்டு ஆடுறாங்க. அப்போ உடனேன்ட்டு இங்கே சத்யா சத்யாவும் சீதாவும் இருக்காங்க. சீதா இருந்துக்கிட்டு, ஏம்மா அப்போ என் புருஷனும் தானே டிராஃபிக் போலீஸ் ஆஃபீஸரு, என்னமோ மாமா மட்டும்தான் இந்த ஊர்லேயே ரொம்ப நல்லது செய்கிற மாதிரியும் அவர் எதுக்காக நல்லது செய்கிறாருன்னு எனக்கு மட்டும்தான் தெரியும், எப்படியாச்சும் யாருக்கிட்டையாச்சும் பணத்தை அடிச்சிடலாம், பணத்தை அடித்து நம்ம அது மூலியமாக பிரபலமாயிடலாம், இல்லைன்னா எல்லார்கிட்டையும் நல்ல பேர் வாங்கிடலான்னு அவர் ஆட்டம் போட்டவர். நீங்கள் என்னமோ அவர் தான் ரொம்ப நல்லவருங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கீங்க. ஆஃப்டர் ஆல் அவரெல்லாம் ஒரு ஆள், அவர் வேற, நீ தேவையில்லாமல் பேசிக்கிட்டு இருக்க. அம்மா தயவு செஞ்சு இந்த மாமா புராணத்தை தூக்கி போடுறியா, அவரெல்லாம் ஒரு ஆளுன்னு இனிமேல் அவரை பற்றி இந்த வீட்டில் யாருமே பேசக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏண்டி நீயும் இப்படி தானடி மாமாவை பற்றி பேசின, இப்போ முத்துவே ஆகாத மாதிரி சொல்கிற. முத்துவோட நல்ல மனசு இந்த உலகத்தில் வேற யாருக்கு வரும், அப்படிப்பட்ட நல்ல மனசு. அவனை போய் இப்படியெல்லாம் பேசுகிற, உனக்கு நல்லது நடக்குமாடி சீதா அப்படிங்கிறாங்க. அம்மா மறுபடியும் என் புருஷன் ஒரு போலீஸ் ஆஃபீஸர், அவர் முன்னாடி நீங்கள் மாமாவை தலை தூக்கி பேசுனீங்கன்னா அதனால தான் என் புருஷனுக்கு மாமாவை பிடிக்காத போன காரணமேனு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாண்டி, ஆட தெரியாதவன் வீதி கோணல்னு சொல்லுவானாம். அது மாதிரி உன் புருஷனுக்கு தொழிலையும் தொழில் பார்க்குறதையும் சரியாக பார்க்க தெரியல. அதனால வேலையை இழந்துட்டு அம்மாவை பொண்டாட்டி இழந்துட்டு சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறான். ஆனால் என் மாப்பிள்ளை என்ன அப்படியா? அவர் கடல்லையே இறங்கி நெய் கலக்க சொன்னாலும் கலக்கிடுவார். அப்படிப்பட்ட ஆள். அவரை சாதாரணமாக எடை போட்டுறாத சீதா நீ அப்படின்னு சொல்லி ரொம்ப ஜாலியாக பேசி சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் உண்மையாக சீதா மனசில் வன்மத்தை வச்சுக்கிட்டு தான் அவங்க அம்மாக்கிட்டையும் சரி மற்றவங்கக்கிட்டையும் இப்படி பேசிக்கிட்டு இருக்காங்க. இதையெல்லாம் கேட்டதுமேன்ட்டு, ஏண்டி நீ உன் மனசில் ஏதோ பெரிய வன்மத்தை தாண்டி வச்சுக்கிட்டு பேசுகிற, மாப்பிள்ளை எப்படிப்பட்டவர்னு உனக்கு தெரியும், தெரிஞ்சிருந்தும் நீ இப்படியெல்லாம் பேசுகிற பாரு, இதெல்லாம் நினைக்கும் போதே எனக்கு கஷ்டமாக இருக்குது சீதா, இப்படியெல்லாம் நினைக்காதேன்னு அவங்க அம்மாவும் அட்வைஸ் பண்ணுறாங்க.